ஸோ இந்த பிக்பாஸ் சீசன் செவனில் பார்த்தீங்கன்னா மாயா வந்துட்டு மூணாவது இடத்தை பிடிச்சாங்க. இவங்க மேலே பல விமர்சனங்கள் இருந்தாலுமே மாயா பார்த்தீங்கன்னா ஃபைனலிஸ்ட்டாக வந்துட்டு தேர்வானாங்க. இதை தொடர்ந்து இந்த பிக்பாஸ் ஷோ முடிஞ்ச கையோட மாயாவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. ஸோ என்ன ஏது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் வந்து நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக்பாஸ் சீசன் செவனில் அதிகப்படியான விமர்சனங்களை பெற்ற போட்டியாளராக வலம் வந்தவங்க தான் மாயா. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ, விக்ரம் இந்த மாதிரியான படங்களில் நடிச்சிருக்கிறாங்க. அண்ட் அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா இந்த பிக்பாஸ் ஷோ வாய்ப்பு வந்துட்டு அவங்களுக்கு கிடச்சிது. நிகழ்ச்சி ஆரம்பித்த ரெண்டாவது வாரத்திலே பார்த்தீங்கன்னா மாயா வந்துட்டு வீட்டை விட்டு வெளியேறி இருப்பாங்க. பட் அந்த வீக் பார்த்தீங்கன்னா பவாச்சலத்துறை வாண்டடாக வெளியேறினதுனால அந்த வீக் வந்துட்டு நோ எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரியா பிக்பாஸ் அறிவிச்சிட்டாரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மாயா தப்பிச்சிட்டாங்க. ஸோ ஒருவேளை அந்த வீக் அவங்க வெளியேறியிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு பிரதீப் வந்துட்டு பிக்பாஸ் வீட்டுக்குள்ள இருந்து டைட்டில் ஜெயிச்சிருப்பாரு. ஸோ எனிவே அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க பத்து வாரம் நாமினேட் ஆகாமலே வந்துட்டு தப்பிச்சுட்டே வந்தாங்க. ஆனால் அவங்களுடைய டீமில் இருந்த ஒவ்வொரு போட்டியாளராக பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாக வெளியேறினாங்க. பலரை சேர்த்துக்கிட்டு மாயா விளையாடிட்டு வந்ததா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா குற்றம் சாட்டிட்டு வந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பிரதீப்புக்கு ரெட் கார்டு வழங்கினதுக்கு முக்கிய ரீசனே பார்த்தீங்கன்னா மாயா தான் அப்படிங்கிற மாதிரியா பிரதீப்போட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா மாயாவை பயங்கரமாக சாடிட்டு வந்தாங்க. இந்த மாதிரி மாயா பல விமர்சனங்களை சந்தித்தாலுமே எப்படியும் இறுதிப் போட்டி வரைக்கும் போயிட்டாங்க. இதுவே ரசிகர்களுக்கு பயங்கர ஷாக்கான ஒரு விஷயமா தான் இருந்துச்சு. மேலும் மாயா பிக்பாஸ் இறுதிப் போட்டியில மூணாவது இடத்தையும் பிடிச்சிட்டாங்க. நல்ல வேளை மாயா டைட்டில ஜெயிக்கல இந்த மாதிரியா பெரும்பாலான ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்க பிக்பாஸ் நிகழ்ச்சி முடிஞ்ச கையோட மாயாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்துல கமலஹாசன் நடிப்புல வெளியான திரைப்படம் தான் விக்ரம். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. இந்த படத்துல மாயா ஒரு சின்ன ரோல்ல நடிச்சிருப்பாங்க. என்னதான் சின்ன ரோலா இருந்தாலுமே ரசிகர்கள் மத்தியில அந்த கதாபாத்திரம் ரீச் ஆச்சு. இதை தொடர்ந்து லோகேஷ் இயக்குன லியோ படத்துலையும் ரெண்டு காட்சியில நடிச்சிருந்தாங்க மாயா. லியோ படத்துல மாயா கமலோட ஏஜென்ட் டீமோட இணைந்ததை போல காட்சிப்படுத்தியிருப்பாரு லோகேஷ். இதை தொடர்ந்து பார்க்கும்போது லோகேஷ் அண்ட் கமல் இணைகிற விக்ரம் டூ திரைப்படத்திலையும் பார்த்தீங்கன்னா மாயா எப்படி கமலோட ஏஜென்ட் டீமோட இணைவாங்க அப்படிங்கிறத லோகேஷ் காட்டுவார் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு வராங்க. லியோ கிளைமேக்ஸில் விஜய்க்கு கமல் ஃபோன் பண்ணும்போது பக்கத்தில் மாயா இருப்பாங்க. மேலும் காஃபி ஷாப்பில் கூட விஜயை சந்திப்பாங்க மாயா. ஸோ மாயா கமலோட ஏஜென்ட் டீமோட இருக்கிறதுனால விக்ரம் டூ திரைப்படத்தில் அவங்களுக்கு முக்கியமான ரோல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஸோ எனிவே கண்டிப்பாக ஈவன் கமல் சார் படத்தில் அவங்க நடித்ததுனால தான் கமல் சார் வந்துட்டு மாயாவுக்கு இந்த பிக்பாஸ் வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு சொல்லப்படுது. Because Vanitha பார்த்தீங்கன்னா கமல் சார் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. அதாவது கமல் சார் கிட்ட வாய்ப்பு கேட்டால் அவர் வாய்ப்புலாம் தரமாட்டார், வேணா கட்டி பிடிச்சி முத்தம் வேணா கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருப்பாங்க. Because Darshan பார்த்தீங்கன்னா பிக்பாஸ் சீசன் த்ரீல வந்துட்டு வந்திருப்பாரு. ஸோ அப்போ வந்துட்டு அவருக்கு நான் என்னுடைய ப்ரொடக்ஷனில் நீ ஹீரோவாக பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியே கமல் சார் வாக்கு கொடுத்துருப்பாரு. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு அந்த வாக்கை வந்துட்டு நிறைவேற்றவே இல்லை. ஸோ அதனால தான் கமல் சாரை வந்துட்டு வனிதா வந்துட்டு இந்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஈவன் வனிதாவே பார்த்தீங்கன்னா கமல் சார் கிட்ட வாய்ப்பு கேட்டிருக்கிறாங்க. ஸோ அதுக்கு கமல் சார் வந்துட்டு வாய்ப்பெல்லாம் கொடுக்காம கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்து அனுப்பிட்டாரா. ஸோ அதை தான் மீன் பண்ணி சொன்னாங்க. பட் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா மாயாவுக்கு கமல் சார் அவருடைய படத்தில் நடிச்சதுனால தான் இன்றைக்கி பிக் பாஸ் வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா சிவானி வந்துட்டு கமல் சாரோட ஒரு படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஸோ அதனால தான் கம சிவானிக்கும் பிக் பாஸ் வாய்ப்பு. அண்ட் மைனா நந்தினி இவங்க எல்லாருக்குமே கமல் சார் தான் வாய்ப்பு வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சுமே இருக்குது. ஸோ எனிவே இப்போ மாயா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கமல் சாருடைய படங்களை நடிச்சிட்டு வரதை குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.